செல்லக்கிளி,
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 அம்மா செல்லக்கிளி,
செல்லக்கிளி,
செல்லக்கிளி கதவு தர.
என்னடா இது 2 மணி நேரம் ஆச்சு உள்ள போய் என்ன பண்றானே தெரியல.
டேய் கதவு திறக்க சொல்றா.
செல்லக்கிளி, செல்லக்கிளி வெளியில வாமா.
செல்லக்கிளி, செல்லக்கிளி.
செல்லக்கிளி, உன் பொண்ணு உள்ள போய் 2 மணி நேரம் ஆகுதுப்பா, பேசவும் மாட்டேங்கிறா, என்ன பண்றானே தெரியல.
என்ன பிரச்சனைங்க? ஆத்தா என்ன ஆத்தா? தலா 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 கதவை தர சொல்லா. புடவை கட்டி அத்தா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்காத்தா.
ஆமாய்யா.
போதும் ராசு, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ செல்லக்கிளி வெக்கப்படுதாத்தா? அத்தா அத்தா, என் செல்லக்கிளி வெக்கப்பட்டுருச்சாத்தா? என் செல்லக்கிளி வெக்கப்பட்டுருச்சு. இது பாரு, இந்த விஷயத்தை நான் ஊர் பூரா சொல்ல போறேன்.
ஆடாடாடா,
ஏங்க வெக்கம்னா என்னங்க?
ஆடங்க ஒக்க மக்கா, வெக்கம்னா அச்சம் மடம் நாணம் பருப்பு இதெல்லாம் கலந்து வர்றதுக்கு பேர் தாண்டா வெக்கம். முள்ள பண்ணி தலையா.
பருப்பா?
வேணாங்க. இந்த புடி, ஆட செல்லக்கிளி வெக்கப்பட்டப்பா.
எதுக்குங்க இது?
இந்த புடி, சந்தோஷமா இரு. பாரு காமாட்சி, அந்த அரிசி மூட்டை நீ எடுத்துக்கோ.
இந்தாடா எட்டடா பொடி வாங்கி போட்டுக்கடா.
புடிப்பா, ஆளுக்கு ஒரு வச்சிருக்க.
செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா. இந்தாடா நல்லா பீடி வாங்கி குடிச்சுக்கடா.
சந்தோஷமா இருங்க, உள்ளூர் சந்தோஷமா இருக்கு. என்ன அட வாங்கய்யா.
செல்லக்கிளி வெக்கப்பட்டா வரங்க. செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா, செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா, அட செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா.
ஆடாடா, என் செல்லக்கிளி வெக்கப்பட்டாள் ஐயா.
அட பாவிங்களா, செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா.
இந்த மாட்டை கண்ணை நீயே வச்சுக்கப்பா.
எதுக்குங்க அது?
ஆட பொண்ணு வெக்கப்பட்டாளப்பா.
இந்தாடா 50 பைசா வச்சுக்கடா.
புடிப்பா ஆளுக்கு.
செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா. இந்தா பருப்பு வாங்கி தின்னுக்க. செல்லக்கிளி வெக்கப்பட்டாடா.
ஆத்தா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்காத்தா. நீ இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே காட்டுதில்ல. நீ ஏதாச்சும் கேளு, நான் தரேன்.
நான் என்னப்பா உங்ககிட்ட கேட்க போறேன், நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
சும்மா நான் எல்லாத்தையும் கொடுத்தல, நீ ஏதாச்சும் கேளு, நான் தரணும்.
சரி, நேரம் வரும்போது நானே கேட்கிறேன்.
ஆனா ரொம்ப புடியாது. சரிப்பட்டு வர ராமசாமி, நீ கேளு, நான் தரேன்.
ஆடாடாடாடாடா, பொண்ணு வெக்கப்பட்டதுக்கே இந்த குதி குதிக்கிறான். நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் காட்சின்னா இந்த ஊரே 2 பண்ணிடுவான் போல இருக்கு.
என்னத்தா உன் பேத்தி கடலை வளர்த்துறத பார்த்து ரசிக்கிறியா?
என்னய்யா? ஆமா. ஏய்யா, நம்ம வீட்டுல மேல சத்தம் கேட்டு ரொம்ப நாளாகுதுப்பா. உன் பொண்ணு கல்யாணத்துக்கு என்னைக்கு பந்தக்கால் நட போற? சுத்துப்பட்டு ஜமீன்ல இருந்தெல்லாம் தரகர் மூலமா மாப்பிள்ளைங்க போட்டெல்லாம் வந்திருக்கு.
அது பச்சை மண்ணாத்தா, அதுக்கு போய் கல்யாணங்க.
பச்சை மண்ணுலதான் விதை போடணும்.
காக்கா கத்துது, வீட்டுக்கு யாரோ விருந்தாளிங்க வருவாங்க போல இருக்கே.
ஏய் நிறுத்து, நிறுத்துங்களா. மாமா, செல்லக்கிளிக்கு தரகர் மூலமா மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்பாவுக்கும் உங்களுக்கும் 1000 பகை இருக்கலாம், ஆனா என் மேல கோவம் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல பாட்டி? செல்லக்கிளி வயசுக்கு வந்தப்ப முறைப்படி புடவை கொடுத்து குடிசை கட்ட என்ன கூப்பிடல, அதான் இப்ப பரிசம் போட வந்திருக்கேன். அவ இல்லாம என்னால வாழ முடியாது. எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்க மாமா. பாட்டி,
எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க வந்திருப்பேன். பொறுக்கி யாரு யார் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேக்குற? உனக்கு வெக்கமா இல்ல? நான் உன் கூட சேர்ந்து சுத்தேனா இல்ல கொத்தடிச்சுனா எதை வச்சுடா இங்க வந்த? உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. கண்ட நாய்களுக்கெல்லாம் கழுத்து நீட்டுறதுக்கு தொராசு பொண்ணுன்னு தரம் கேட்டா கிடையாது. யார கேட்டுடா இங்க வந்த? எதை வச்சுடா வந்த?
செலா,
அவனை போ சொல்லு தராசு, அவன் முகத்தை எனக்கு பார்க்க வேணாம்.
அத்தா, அவனை போக சொல்லு அத்தா.
போ சொல்லு.
அவன் கேட்டதுல என்னையா தப்பு?
இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
போயிரியா.
போ. இப்ப எத்தனை வாட்டி சொல்றது, ஏன் வாய் பார்த்துட்டு நிக்கிறப்போ? ஆனா என்ன போய், நானும் அந்த தட்டை தட்டி விட்டோன்னே போயிருப்பேன். போ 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 போ.
அப்பா சொன்ன கேளுங்கப்பா, வேண்டாம்ப்பா, அடிக்காதீங்கப்பா. நான் அவளை பாப்பேன், அவளை தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன். ஐயோ அப்பா, ஐயோ.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேல ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வான்னு சின்ன வயசுல இருந்து இவனை சோத்த போட்டு வளர்த்தா இந்த மானங்கட்ட நாய் மல்லிகைப்பூ வாங்கிட்டு அந்த மானங்கட்ட நாய் வீட்டுல போய் நின்றுருக்கான். அடிக்கா வேணும்னு சொல்ற? அட போன பொண்ணை தூக்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டுல வந்திருக்கான்.
என் தம்பிக்கு நீங்க செஞ்ச கொடுமைக்கு அவன் பரிகாரம் தேடிட்டு வந்திருக்கிறான்.
என்ன நக்கலா? சரி போ, போய் பெத்த பிள்ளைக்கு ஒத்தரமாவது கொடு, அப்புறம் தொலைச்சியுமா. ஆட இத பாரு, ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்க, என்னைக்கு இருந்தாலும் உன் தம்பிக்கு எங்கையாலதான் கருமாதி.
ஓம் போகீபலசமாயுக்தம் நாகவல்லேச்சரீரம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதேக்யதாம். பிண்டபிதர்தேவதாப்யோ நமः. நாளிகீரகண்டத்வயம் கதலீபலம் வச்சாத் தாம்பூலம் சர்வம் மகாநேவேத்யம் நேவேதயாமி. பேர் என்ன சொல்லுங்க?
மாதவி.
இந்தாங்க இந்த எள்ளை கையில வாங்கிங்க. இந்த ஜலத்தையும் எள்ளையும் அவளை நினைச்சுண்டு அந்த பிண்டத்து மேல விட்டுருங்க. ஆத்துல இறங்கி நின்னுண்டு இந்த பிண்டத்தை எல்லாம் ஜலத்துல கரைச்சிட்டு அவளை நினைச்சிட்டு 3 முழுக்கு போட்டு வந்துருங்க. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ரிதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமவது தத்வக்தாரமவது அவது மாம் அவது வக்தாரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
யார் மணி? எந்த ஊரு? சும்மா பயப்படாம சொல்லு.
ஏம்மா இவ்வளவு பேர் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, குத்துக்கல்லாட்டம் பேசாம நின்னுகிட்டே இருந்தா எப்படி? நீ யாருன்னு சொல்லுமா.
துராசு, இதுக்கு நீ தான் ஒரு முடிவு சொல்லணும்.
சித்தப்பு, ஏதோ வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு, அதனால தான் எதுவும் பேச மாட்டேங்குது. ஒரு 2 நாள் நம்ம ஊர்லயே தங்க வச்சு யாரு என்ன ஏதுன்னு விசாரிப்போம். யாராவது தேடி வந்து அனுப்பிச்சு வச்சிருவோம்.
சரி, தங்க சொல்லிட்டு எங்க தங்க வைப்ப? அது வயசு பொண்ணா வேற இருக்கு.
ஐயா, வெளியூர்கார பொண்ணு, விவகாரம் எதுவும் ஆயிடக்கூடாது பாருங்க.
யாருப்பா?
வேற எங்கேயாவது தங்குறத விட உங்க வீட்லயே தங்கினா நல்லதா இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால நீங்களே பார்த்து அவ அப்பா யாரு அம்மா யாருன்னு கேட்டு தெரிஞ்சு அனுப்பிச்சு வச்சிருங்க.
தொராசு பார்க்க பாவமா இருக்கு, இங்கே இருக்கட்டும்.
ஆமாப்பா, இங்கே இருக்கட்டுப்பா.
சரி.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே.
என்னடா புதுசா வீட்டுல சுப்பரபார சத்தம் கேக்குது,
உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம்.
சாம்பிராணி போக வாசம் வேற அடிக்குது.
உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட
என்னன்னு போய் பார்ப்போம்.
உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு.
விடிஞ்சது செல்லத்தோட முகத்துல தான் கண்ணு முழிப்பேன். இது அவளுக்கு தெரியும். வசதியா இருக்கிட்டு கீழே இருக்கிற ரூம்ல படுனா மாடியில போய் படுத்துக்கிறேன். இதெல்லாம் குறும்பு தானே அவளுக்கு. என்ன கிட்ட வாசம் அடிக்குது?
மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே.
என்ன செல்ல நீ? நீயா? நீ எங்க?
இல்ல சாம்பிராணி போக அதான் நான் இங்க.
ஐயோ, வழக்கமா நான் என் பொண்ணு முகத்துல தான் முழிப்பேன். இன்னைக்கு உன் முகத்துல முழிச்சிட்டேன். என்ன நடக்க போதோ?
ஐயா, நம்ம செவல பசு ரெட்டை கண்ணு குடி போட்டுருக்குதுங்க.
அப்படியா? என்னடா இது, சாக கலந்து ரெட்டை கண்ணு குட்டி போட்டுருச்சா? பரவாயில்லையே, ராசியான பொண்ணா தான் இருப்ப போல இருக்கு.
அப்பா, எனக்கு ஒரு தொல்லை விட்டது. அம்மா தாயே, தினமும் காலங்காத்தால தொர்ராசு என் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு. நீ இருக்கிற வரைக்கும் இதே மாதிரி புகை போட்டு தொர்ராசு முகத்துல மொழி நல்லதே நடக்கும். நானும் கொஞ்சம் நிம்மதியா தூங்குவேன். பாத்து நெருப்பு, பாத்து நெருப்பு,
பாத்து நெருப்பு.
துரை, வயிறு கோரம் போட சொன்னா அவன் வயிறு கோரம் போடுவான். வா போய் பாப்போம்.
என்ன சித்தப்பு இது அதிசயமா இருக்கு? செருப்பு இருக்க வேண்டிய இடத்துல செம்பருத்தி பூ முளைச்சிருக்கு. புள்ளி கோலத்துக்கு நடுவுல பிள்ளையார் முளைச்சிருக்காரு.
இந்த புள்ளையாரு ஸ்பூன்ல பால் குடிச்சிருந்தாலும் குடிச்சிருப்பாரு. இந்த அதிசயத்தை பத்திரிக்காரர்களை கூப்பிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டுருவோம்.
சித்தப்பு, செருப்பு அங்க இருக்கு. ஆமா, இங்க கழட்டி விட்டு செருப்பு அங்க எப்படி போச்சு?
ஏதோ நாய் கவிட்டு போய் போட்டுச்சு போல் இருக்கு.
செருப்பு சுத்தியும் கோலம் எல்லாம் போட்டிருக்காங்க. யாரு போட்டிருப்பாங்க? ஆத்தா போட்டிருப்பாங்களா?
உங்க ஆத்தாவுக்கு அவ்வளவு நேட்டிவிட்டி தெரிஞ்சிட போகுது.
வேற யார் போட்டிருப்பாங்க? செல்ல கிளிக்கிறது போட்டிருக்குமா?
என்னங்க
கிழக்கு மூலையில சூரிய வெளிச்சம் பட்டா வீட்டுக்குள்ள ஐஸ்வர்யம் வரும்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதனால நான் தான் செருப்பை வடக்கு மூலைக்கு மாத்தினேன்.
துரை, ஜோசிகாரன் பொண்ணு போல் இருக்கு, சாஸ்திரம் பேசுறா. நம்ம கையை பிடிச்சி ரேகை பாக்குறதுக்குள்ள கழட்டிக்கலாம் வா.
கொஞ்சம் இருங்க.
அட எதுக்கு சொம்பு? நாங்க அதெல்லாம் காலையிலேயே போயிட்டு வந்துட்டுமே.
அது இல்லைங்க, வீட்டை விட்டு வெளியில போற ஆம்பளைங்க வெறும் வயித்தோட போக கூடாது. இந்த நீச்ச தண்ணி குடிச்சிட்டு போங்க.
ஓ டச்சிங்கா?
நோன்னீங்களா?
1/2 1/1 சாத்து.
வயிற்று குளிர வச்சுட்டுமா?
பின்ன ஒரு சொம்ப ஒட்டுக்கா குடிச்சா குளிராது?
வயத்தை மட்டுமா குளிர வச்சிருக்கா? இன்னைக்கு இந்த வீட்டையே கோயில் மாதிரி ஆக்கியிருக்கா. ஏன் தாய் இவ்வளவெல்லாம் பண்ற? நீ யாரு, எந்த ஊரு, எதுக்காக ஆத்துல வந்த?
பஸ் காசு இல்லாம ஆத்துல வந்தா. ஏன் காசு இருந்துச்சா? நான் தப்பா கேட்டும் போல் இருக்குப்பா.
ஆமா அம்மா, நீ அழுகாதம்மா.
8 நாள்னா கூட இல்லாத கோடீஸ்வரி போல் இருக்குப்பா.
இனிமே நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன்.